நம்முடைய சூலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய செயல் வீரர்கள் கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக கிட்டத்தட்ட 3.5 மணி நேரமாக இங்கே காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் முதல்ல வணக்கத்தையும் என்னுடைய வருத்தத்தையும் உங்களுக்கு பதிவு செஞ்சிடறேங்க ஐயா. ஏன்னா 3.5 மணி நேரம் உங்களை காக்க வச்சிருக்கிறேன். காலையிலே பல்லடத்திலே ஆரம்பித்து கரூர் சென்று அங்கே செயல் வீரர் கூட்டத்தை நடத்திவிட்டு அதன் பிறகு பாராளுமன்ற அலுவலகத்தை திறந்துவிட்டு நாளை வேட்பு மனு நாம் தாக்கல் செய்ய இருப்பதால் தோட்டத்திற்கு சென்று என்னுடைய தாயும் சந்தித்து விட்டு அவருடைய ஆசியை பெற்றுவிட்டு குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு, எங்களுடைய குலதெய்வம் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் திறப்பார்கள். அதனால கரெக்டா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குலதெய்வத்தையும் போய் பார்த்துட்டுங்க ஐயா. வர்ற கொஞ்சம் நேரம் ஆயிருச்சு, அதற்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். 3.5 மணி நேரமாக எல்லா விவசாய பெருமக்கள் தோட்டத்தில் உங்களுக்கு வேலையெல்லாம் இருந்திருக்கும், எல்லாம் விட்டு விட்டு தொழில் செய்பவர்கள், தொழிற்சாலையில் இருப்பவர்கள், மகளிர்கள், இல்லத்தரசிகள் எல்லோரும் வந்து பொறுமையாக சூலூர் இந்த திருமண மண்டலத்திலே பொறுமையாக எல்லோரும் இங்கே காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதற்காக பெரிய நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள், அன்பு நண்பர்கள் எல்லோரும் நமக்காக கங்கணம் கட்டிக்கொண்டு வலிமையான இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில மிக முக்கியமாக இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில இந்த முறை பாரத பிரதமர் அவர்கள் 400 எம்பிக்களை தாண்டி வரும் பொழுது அதில் மிக முக்கியமாக நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினரும் இருக்க வேண்டும். அதன் மூலமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும். அதன் மூலமாக 20 ஆண்டுகளாக பெரிய வளர்ச்சி திட்டங்கள் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூலூர் பகுதி, பல்லடம் பகுதி அனைத்தினுடைய பரிமாணத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் மேடையின் மீது நம்மோடு அமர்ந்திருக்கின்றார்கள். என்னுடைய முதல் கடமை நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் வரவேற்பது என்னுடைய முதல் கடமை. பாரதிய ஜனதா கட்சியிலே நெடுங்காலமாக பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுடைய உற்ற தோழனாக சொல்லேர் உழவன் ஐயா செல்லமுத்து அவர்கள், உழவர் உழைப்பாளர் கட்சி இதற்கு முன்பு பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள். ஐயா அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமை மீட்பு குழு அதனுடைய கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர் அருமையான வக்கீல் ராஜேந்திரன் அவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் SRA Senthilkumar அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, புதிய நீதி கட்சி இருகூர் அசோகன் அவர்கள் மூத்த தலைவர், மாநில பொறுப்பில் இருக்கிறாங்க, இருகூர் பகுதியில் இருக்கிறாங்க, மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்து, கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் UK Shanmugam அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அமமுகவினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் பாஸ்கர் அவர்கள் முதல் நாளிலிருந்து நம்மோடு தொடர்ச்சியாக 4வது நாளாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் பாஸ்கரன் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளை தெரிவித்து, தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் அண்ணன் இருகூர் கார்த்தி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளை தெரிவித்து, பசும்பொன் தேசிய கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் முருகேசன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, தமிழ் மாநில காங்கிரசினுடைய வட்டார தலைவர் அண்ணன் பாலு அவர்களுக்கு, அமமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் நீரா சுப்பிரமணியம் அவர்கள், MST Subramaniam அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, சுல்தான்பேட்டையினுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் AG Ravikumar அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, அமமுகவினுடைய மாநில விவசாய அணியின் இணைச் செயலாளர் பாப்பம்பட்டி தாமோதரன் அண்ணன் வந்திருக்கின்றார்கள். அவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்து, கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் அமமுக அண்ணன் கலாமணி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய அக்கா அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை அக்கா அவர்களுக்கு தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர்கள் இந்த மேடையின் மீது இருக்கின்றார்கள். மிக கடுமையாக உழைத்து இன்னைக்கு சூலூர்ல இவ்வளவு பெரிய எழுச்சி ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். சூலூர்ல எங்க பார்த்தாலும் இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடி. காலை 6 மணியிலிருந்து எல்லோருமே திண்ணை பிரச்சாரம், வீடு வீட்டுக்கு நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் செல்ல ஆரம்பித்து விட்டார். இளைஞர் படை முழுவதுமாக இந்த மண்டபத்தில் தாங்க இருக்கிறாங்க. சூலூர்ல இருக்கக்கூடிய முழு இளைஞர் படையும் கூட இங்கே அரசியல் மாற்றம் வெறும் என்கின்ற ஒரு வேங்கை புலியை போல் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த சூலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளராக, நம்முடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய ஊராட்சி கவுன்சிலராக, திட்டக்குழு உறுப்பினராக மிக கடுமையாக பணி செய்யக்கூடிய அண்ணன் கோபால்சாமி அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்து, சூலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய இணை அமைப்பாளர், கோயம்புத்தூர் வடக்கு மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர், தொண்டர்களுக்கெல்லாம் எப்பொழுதும் ஆக்கம் ஊக்கம் வழங்கக்கூடிய அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். மிக குறிப்பாக இந்த பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் GK Selvakumar அவர்கள் நம்முடைய மூத்த தலைவர், திரைக்கு பின்னால் இருந்து இயங்கக்கூடியவர். பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு தன்னுடைய குடும்பம், அவருடைய குடும்பம் ஒரு பெரிய பங்காற்றி இருக்கிறது. அவருக்கு நன்றிகளை தெரிவித்து, கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் பாயிண்ட் மணி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் மோகன் மந்திராச்சலம் அவர்கள் இந்த பகுதியை சார்ந்தவர்கள். சூலூர் கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு பெரும் பங்காற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மோகன் மந்திராச்சலம் அண்ணன் அவர்களுக்கு, மாவட்ட துணைத் தலைவர் சூலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை சண்முக சுந்தரம் அண்ணனுக்கு நான் தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய கோட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பாலகுமார் அவர்கள் எல்லோரையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தேனி போல் சுறுசுறுப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய மாவட்ட துணைத் தலைவர் பரமசிவம் அவர்கள், மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் நடராஜன் அவர்கள், மணிகண்டன் அவர்கள், சிதம்பரம் அவர்கள், மாணிக்கவாசகம் அவர்கள், மிக முக்கியமாக நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் மிக கடுமையாக களத்திலே பணி செய்யக்கூடிய சூலூர் கிழக்கினுடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ரவிக்குமார் அவர்கள், சூலூர் வடக்கினுடைய ஒன்றிய தலைவர் மகேந்திரன் அவர்கள், சூலூர் மேற்கினுடைய ஒன்றிய தலைவர் மனோன்மணி அவர்கள், அருமை சகோதரி அவர்கள், சூலூர் தெற்கினுடைய ஒன்றிய தலைவர் சரவணன் அவர்கள், சுல்தான்பேட்டை கிழக்கினுடைய ஒன்றிய தலைவர் ரவி மந்திரியப்பன் அவர்கள், சுல்தான்பேட்டை மேற்கினுடைய ஒன்றிய தலைவர் சம்பத்குமார் அவர்கள், கருமத்தம்பட்டியினுடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் மகேஷ் அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் பழனிசாமி அவர்கள், இளைஞரணியினுடைய மாநில செயலாளராக மிக கடுமையாக பணி செய்யக்கூடிய அருமை சகோதரி ஜான்சி சவிதா அவர்கள், ஆன்மீக மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவினுடைய மாநில செயலாளர் அரசூர் அசோகன் அவர்கள், கல்வியாளர் பிரிவினுடைய மாநில செயலாளர் பிரகாஷ் அவர்கள், பட்டியல் அணியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் கௌதமன் அவர்கள், மகளிர் அணியினுடைய மாவட்ட தலைவர் அக்கா ரேவதி அவர்கள், தரவு மேலாண்மை பிரிவினுடைய மாவட்ட தலைவர் ராஜ்குமார் அவர்கள், அரசு தொடர்பு பிரிவினுடைய மாவட்ட தலைவர் மயில்சாமி அவர்கள், கல்வியாளர் பிரிவினுடைய மாவட்ட தலைவர் சக்திவேல் அவர்கள், உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவினுடைய மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் அவர்கள், சுற்றுச்சூழல் பிரிவினுடைய மாவட்ட தலைவர் சிவக்குமார் அவர்கள், வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில செயலாளர் வாசுதேவன் அவர்கள், வழக்கறிஞர் பிரிவிலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்புலமாக இருந்து நிறைய பணிகளை செய்யக்கூடிய அருமை சகோதரர் ரங்கசாமி அவர்கள் சமீபத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சாங்க மக்கள் நீதி மையத்திலிருந்து. இதற்கு முன்பு 2021 தேர்தலிலும் போட்டியிட்டார்கள். பார்க் கல்லூரி குழுமத்தை சார்ந்தவர்கள் அருமை சகோதரி அனுஷ்யா ரவி அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய யாருடைய பேரை விட்டிருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சுக்க, நீங்கள் அனைவரும் முக்கியமானவர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, பத்திரிகை நண்பர்கள் மிக முக்கியமாக இந்த செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு சூலூருக்கு வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரிகள், தாய்மார்கள், இளைஞர் பட்டாளம், நம்முடைய மூத்த உறுப்பினர்கள், மூத்த தலைவர்கள், விவசாய பெருமக்கள், பொதுமக்கள், தொழில் செய்பவர்கள் எல்லோரும் குழுமி இந்த செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு வந்திருக்கிறேன். இது ஒரு ஆச்சரியமான செயல் வீரர்கள் கூட்டம். இன்று காலை பல்லடத்துல, இன்னைக்கு சாயந்தரம் சூலூர், இரண்டும் நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நடக்குதுங்க. மிக மிக ஆச்சரியமான ஒரு கூட்டம். காரணம், பொதுமக்கள் தன்னெழுச்சியாக தங்களுக்கு எது சரி என்பதை புரிந்து கொண்டு நாங்கள் களத்திலே பாடுபட தயாராக இருக்கின்றோம் என்று சூலூர் பல்லடம் இரண்டும் கூன்ற ஒரு வார காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு வார காலமாக சாதாரண மனிதர்கள், அரசியலுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாதவங்க, அவங்களுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அவர்கள் ஊர்ல அவர்களே ஒரு தேர்தல் பணிக்குழு ஆரம்பித்து அவங்களே அவர்கள் வேலை செய்யக்கூடிய பகுதியில, வசிக்கக்கூடிய பகுதியில மக்களை சந்தித்து மோடி ஐயாவிற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. இந்த ஊர்ல குறிப்பாக சுல்தான்பேட்டையில் இன்று காலை ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்கியஸ்தரெல்லாம் அவர்களாக சேர்ந்து அவர்களே அந்த ஊர்ல தேர்தல் அலுவலகம், பாரதிய ஜனதா கட்சிக்கும் அந்த தேர்தல் அலுவலகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவர்கள் யாருமே பாரதிய ஜனதா கட்சியில் இல்லை. அவர்களே ஒரு தேர்தல் அலுவலகத்தை திறந்து பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு நாமல் வாக்களிக்க வேண்டும் என்று பிரச்சாரத்தில் ஊர் மக்கள் இறங்கி இருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. சுல்தான்பேட்டை இந்த பகுதி முழுவதுமே இது நடக்க ஆரம்பித்திருக்கிறதுங்க. சூலூர் முழுவதுமே, பல்லடம் முழுவதுமே இதை பார்க்க ஆரம்பித்திருக்கின்றோம். அதை பார்க்கும் பொழுது எவ்வளவு பெரிய நம்பிக்கை நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள், எப்படிப்பட்ட மாற்றம் வர வேண்டும் என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மோடி அவர்கள் 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே மூன்றாவது முறையாக அமரும் பொழுது Coimbatore தமிழ்நாட்டினுடைய வரைபடத்தில் இப்பவே இருக்குதுங்க, இரண்டாவது பெரிய மாநகரமாக. இந்தியாவுடைய வரைபடத்தில் இருக்குதுங்க, அதுவும் தவறு கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் எங்களுடைய உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம், கோயம்புத்தூர் உலகத்தினுடைய வரைபடத்திலே ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கும். அதற்காக கடுமையாக உழைப்போம், வளர்ச்சியை கொண்டு வருவோம். இந்த பகுதியினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு மோடி அவர்களுக்கும் உங்களுக்கும் நம்முடைய உறுப்பினர், குறிப்பாக நான் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன் இன்னைக்கு வேட்பாளராக, அந்த பணியை செய்வேன் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு அளிக்கின்றோம். ஐயா, ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறோம். இன்னைக்கு மோடி ஐயா ஏன் 400 எம்பிக்களை தாண்டி வர வேண்டும்? நமக்கு தெரியும், நம்முடைய பாராளுமன்றத்தில் 273 தாண்டினாவே பிரதமர் வந்துருவாங்க ஐயா. 280 சரி, 290 சரி, 300 சரி, 310 சரி. ஆனா மோடி ஐயா ஏன் 400 400 என்று சொல்லுகின்றார்? ஏன் 400 வேண்டும் என்று சொல்லுகின்றார்?